எல்லா ஊர்லயும் பெண்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கா மாதிரி இந்த நந்தவனபுரத்துலயும் அப்படி ஒரு குரூப் ஒன்று இருந்தது. அதுல ரெண்டு முக்கியமானவங்க இருந்தாங்க. ஒருத்தவங்க கௌசல்யா, இன்னொருத்தவங்க சுஜாதா. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகவே ஆகாது. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் இருந்தாங்க ரெண்டு பேருமே. கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னுட்டு உடனே வேக வேகமா சுஜாதாவும் அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சதுனால சுஜாதாவோட மருமக சந்தியாக்கு வேலை இல்லைன்னா கூட எல்லார விட அதிகமான தெளிவு இருந்தது. ஒரு நாளைக்கு சுஜாதா அவங்க மருமக சந்தியா கிட்ட, இங்க பாருமா சந்தியா, பக்கத்து வீட்டுல கௌசல்யாவோ அவளோட மருமகளும் இருப்பாங்க. கௌசல்யாவும் மருமகளும் ரொம்ப தெளிவான ஆளுங்க. அதுக்கப்புறம் எனக்கும் கௌசல்யாக்கும் ஆகவே ஆகாது. ரொம்ப தெளிவா இருக்கால கௌசல்யா, அவ என்ன தெரியுமா பருவா, உன்கிட்ட வந்து நம்ம வீட்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நோண்டி நோண்டி துருவி துருவி கேப்பா. அவ பேச்சுல மயங்கி நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் அவகிட்ட சொல்லிட போற. அதுக்கப்புறம் அது ஊரு ஃபுல்லா அவளே டமர் அடிச்சிருவா. இதெல்லாம் நடந்தா உனக்கும் எனக்கும் தான் ஆகாம போயிடும், பாத்துக்கோ. இந்த அத்தை சொல்றத பார்த்தா நமக்கு வேலை சீக்கிரமா முடிஞ்சிடும் போல இருக்கே. ஆ, அந்த பக்கத்து வீட்டு கௌசல்யா ஆண்டிக்கிட்டேயும் அவங்க மருமக கிட்டேயும் பேசி பேசி நமக்கு இது வேணும், குழம்பு வேணும், ரசம் வேணும்னு கேட்டு நம்ம வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சந்தியா மனசுக்குள்ள நினைச்சிட்டு, ஐயோ அத்தை, நான் இதுக்கு தேவையில்லாம அவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வச்சுக்க போறேன் பாருங்க, அதெல்லாம் தேவையில்லை, நான் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேன். அவங்க வீட்டு விஷயம் இவங்க வீட்டு விஷயம்லாம் எனக்கு எதுக்கு, நான் பாட்டுக்கு அமைதியா இருக்கேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆ, இப்ப சொன்ன பாரு, அதுதான் கரெக்டு. தெளிவா இருந்துக்கோ. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரே வந்து உன்கிட்ட பேசி விஷயத்த கறக்கணும்னு நினைச்சாலும் உஷாரா இருந்துக்கோ சந்தியா. அதுங்கள நம்பவே நம்பாத. ஆ, வருஷ கணக்கா எனக்கும் அவளுக்கும் ஆகவே ஆகாது. இந்த ஊர் ஜனங்களுக்கே அதை பத்தி நல்லா தெரியும். கௌசல்யாவும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா, துருவி துருவி கேப்பா. வேற வேலை என்ன இதுங்களுக்கெல்லாம்? நீ பாட்டுக்கு உன் வேலை பாட்டுக்கு நம்ம குடும்பம் பாட்டுக்குன்னு இருந்து பழகிக்கோ அப்படி சொல்லிட்டு சுஜாதா அம்மா பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா கௌசல்யா அம்மாவோட மருமக கீர்த்தி மட்டும் சூப்பரா விதவிதமா ருசி ருசியா சமைச்சிட்டு இருந்தா. கௌசல்யா அம்மா ஒரு நாளைக்கு கீர்த்தி கிட்ட, கீர்த்தி நீ பண்ணியே இந்த மீன் குழம்பு எவ்வளோ சூப்பரா இருக்கு, நாளுக்கு நாள் உன்னால நான் குண்டாயிட்டே போயிட்டு இருக்கேன், அவ்வளோ ருசியா சமைக்கிறேன் நீ தெரியுமா, சூப்பரா இருக்கு. அப்படிங்களா அத்தை, ரொம்ப thank you அத்தை. ஆமா, இன்னைக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு நீங்களே போலையா இன்னும்? ஐயோ ஆமா ஆமா, உன்கிட்ட பேசிக்கிட்டே மீட்டிங் இருக்கிறத மறந்து போயிட்டேன், இதோ இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுஜாதா அம்மா வீட்ல இல்லாத நேரமா பார்த்து, கௌசல்யா அம்மா வீட்ல இல்லாத நேரமா பார்த்து சந்தியா கீர்த்திய பார்க்க வீட்டுக்கு போனா. வணக்கங்க, உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கேன், சுஜாதா அம்மாவோட மருமக சந்தியா தான் நானு.
ஓ, நீங்கள் தான்னுட்டு எனக்கு நல்லா தெரியுங்க. நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அத்தை சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம் போகும்போதும் பார்த்துருக்கேன். என்னங்க பண்ணுறது, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த மாமியாருங்களே இப்படி தான் போலல, என்ன வேலை செஞ்சாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் கேட்டிருக்கேன், உங்கள் அத்தை உங்களை எப்பயும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல. என் அத்தை கூட நான் அப்பப்போ கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்களே. அப்புறங்க நான் இப்படி ஃப்ராங்காக பேசுறதுல தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஏதோ சும்மா சாதாரணமாக தான் சொன்னேன், நான் சொல்கிறதுக்கு ஃபீல் ஆகாதீங்க. அப்புறம் உங்கள் கிச்சன்லேருந்து சூப்பராக வாசனை வருதே, அப்படி என்னங்க சமையல் இன்னைக்கு? நான் ரொம்ப நல்லா சமைப்பேங்க. எங்கள் அத்தை கூட இப்போதான் கிளம்புறதுக்கு முன்னாடி என்னை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனாங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், உங்கள் சமையலை டேஸ்ட் பண்ண கொடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக கொடுக்குறேங்க. இந்தாங்க, இந்த பாக்ஸில் போட்டு கொடுக்குறேன், நீங்கள் வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுங்க. ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயசாக தான் இருக்கோம் இல்லையா? அப்புறம் எதுக்கு நமக்குள்ள வாங்க போங்கன்னு பேரை வச்சு கூப்பிட்டுக்கலாமே. அதுவும் வேற இல்லாமல் எனக்கு இந்த ஏரியாவில் ஒரு ஃப்ரெண்ட் கூட இல்லைங்க. அப்பப்போ மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்பலாம் தொந்தரவு பண்ண மாட்டேங்க. அப்பப்போ மீட் பண்ணும்போது பேசினா போதும். ஐயோ, எனக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அப்பப்போ ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கலாங்க. சந்தியா கீர்த்தி செஞ்ச எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்ல போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு போனதும் அவங்க மாமியார் கிட்ட சந்தியா இப்படி சொன்னா. அத்தா, நீங்க வரத்துக்குள்ள எல்லா சமையலையும் முடிச்சிட்டேன், வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். பயங்கரமா பசிக்குது, வாங்க அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஆமா சந்தியா, எனக்கு கூட ரொம்ப டயர்டா இருக்கு, பயங்கரமா பசிக்குது. ஆமா, என்ன சமையல் செஞ்சிருக்க? சீக்கிரமா சாப்பிடலாம் வா அப்படின்னுட்டு சொல்லோன்னு மாமியாரும் மருமகளும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஹா சந்தியா, இவ்ளோ சூப்பரா சமைச்ச அசத்திட்டியே. நீ இவ்ளோ சூப்பரா சமைப்பன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நீ ரொம்ப நல்லா பண்ணிருக்க இன்னைக்கு சமையல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ருசியா இருக்கு தெரியுமா? ஆ, என்னதான் இருந்தாலும் பக்கத்து வீட்டுல இருக்க ருசி மாதிரி இது வருமா? என்ன என்ன சொல்ற நீ? நீ தனக்கு தானே பேசிக்கிற மாதிரி இருக்க, உன்கிட்டே பேசிக்கிற. ஐயோ, நான் எதுவும் சொல்லலதா. நீங்க இங்க நான் புகழ்ந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதான் அதை பத்தி தான் யோசிச்சேன். ஏன்னா வேற யாரும் உங்களை மாதிரி புகழல தெரியுமா அப்படின்னுட்டு சுஜாதாவும் சந்தியாவும் நல்லா அரட்டை அடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாயா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஹாலில் உட்காந்து டிவி பார்த்தாங்க சுஜாதா. அடுத்த நாளைக்கு கணவர் ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கு அப்புறமா சந்தியாவும் சுஜாதாவும், சந்தியா, நேத்தி நீ வச்சியே அந்த மீன் குழம்பு அவ்வளோ ருசியா இருந்தது. இன்னைக்கு வெரைட்டியா ஏதாவது சமைச்சு கொடுக்குறியா? உன் கையால சமைக்கிறத சாப்பிடணும் போல இருக்கு. நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்னத்தா, சூப்பரா சமைச்சு கொடுத்துட்டா போச்சு. சரி, நான் உங்களுக்கு சமைச்சு தர வரைக்கும் நீங்க டிவில இருந்து எந்திரிக்கவே கூடாது. ஹாயா உட்காந்து டிவி பாருங்க. சந்தியா உடனே பக்கத்து வீட்டுக்கு பின்னாடி பக்கம் கதவு வழியா போனா. நேரா கீர்த்தியோட கிச்சனுக்குள்ளே போயிட்டா சந்தியா. அங்க போனதுக்கு அப்புறமா, அடா என்ன சமைச்சிருக்கீங்க கீர்த்தி? அப்பா இங்க வந்தாலே பயங்கரமா ஸ்மெல் வரும் உங்களுது. இந்தாங்க, இன்னைக்கோட பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு நீங்க இன்னைக்கு சமைக்கிறத கொடுக்குறீங்களா? அவ்வளோ நல்லாவா ஸ்மெல் வருது? வீட்டில் கூட வாசனை வருதுன்னு எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டாங்கங்க. தினமும் இதே வாழ்த்துக்களை தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க கையால என்ன சமைச்சாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கும் போல இருக்கே. ஆமா, என்ன தாளிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. என்ன சமைக்கிறீங்க இன்னைக்கு? நான் இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல், அதுக்கப்புறமா கேரட் பொரியல் எல்லாம் பண்றேன். என் மாமியாருக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடடா, எனக்கு பிடிச்சதுதான். அப்ப நான் உங்க மாமியார் டேஸ்ட்டும் என் டேஸ்ட்டும் ஒரே மாதிரின்னு நினைக்கிறேன். எங்க அம்மா இதை சூப்பரா செஞ்சு கொடுப்பாங்கங்க. அம்மா வீட்டில் நல்லா அவங்க கொடுத்து கொடுத்து பழகிட்டாங்க. நான் என்னதான் கல்யாணம் ஆகி இங்கே வந்து இதை ட்ரை பண்ணாலும் வரவே இல்லை தெரியுமா? என்ன இருந்தாலும் அம்மா பண்ணுற மாதிரி வருமா? அடுத்த தடவை எங்கள் அத்தை எப்போ பெர்மிஷன் கொடுக்குறாங்களோ அப்போ தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் சாப்பிட முடியும். இதுக்காகலாம் அம்மா வீட்டுக்கு போவீங்க? இப்போ தான் நான் தான் செஞ்சுருக்கேன்ல, பாக்ஸில் போட்டு தரேன், வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுங்க. Thank you கீர்த்தி, உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னுட்டு சுஜாதா பாட்டுக்கு சாப்பிட உட்காந்தாங்க. இப்படி தினமும் சந்தியா கீர்த்தி கிட்ட அது இதுன்னு பேசி சமையலை கொண்டு வந்து இங்கே வைப்பா. வெளியே வேற சுஜாதா எல்லார்கிட்டயும் ஏன் மருமக சந்தியா பண்ற மாதிரி யாராலையும் சமைக்க முடியாதுன்னு வேற புகழ்ந்து தள்ளுவாங்க. இதெல்லாம் பார்த்தா கௌசல்யா அம்மாவும் ஏன் மருமக பண்றதுதான் ரொம்ப நல்லா இருக்கும்னு எல்லார்கிட்டயும் பரப்புனாங்க. ஏன் மருமக பெஸ்ட்டு, ஏன் மருமக பெஸ்ட்டுன்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதமே வந்தது. சுஜாதா நிரூபிக்கிறதுக்கு எங்க வீட்டுக்கு எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை சந்தியா கிட்ட சொன்னோன்னா சந்தியா பதறி போய் கீர்த்தியோட கிச்சனுக்கு போனா. கீர்த்தி, தினமும் நீ என்கிட்ட ஆசை ஆசையா குடிக்கிற சமையல் எல்லாத்தையும் எங்க மாமியார் கிட்ட நானே செஞ்சதா சொல்லி பரிமாறுவேன். இந்த மாமியார் சும்மா இல்லாம வெளியே எல்லார்கிட்டயும் நான் பண்ணதா பந்தா காட்டி இப்ப எல்லாரையும் வீட்டுக்கு சமையலுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஏதாவது ஒரு வழி சொல்லு கீர்த்தி, எனக்கு உதவி செய்ய. சரி சரி, கவலைப்படாத. நான் சமையல் எல்லாம் முடிச்சு நம்ம காம்பவுண்ட் மேலே வைக்கிறேன். நீ இதை எடுத்துட்டு போய் நீ தான் செஞ்சேன்னு சொல்லி எல்லாருக்கும் போய் பரிமாறு. அப்படியே தினமும் என்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமா நல்லா சமையல் கற்று பழகிக்கோ. எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே சமாளிக்க முடியும் சொல்லு? நீயும் உன் வீட்டில் நல்ல பேர் வாங்கணும்ல, புரிஞ்சுதா? சந்தியா சரின்னு சொல்லி அன்னைக்கு கீர்த்தி சமைச்சு கொடுத்தது தான் வந்திருந்த எல்லாருக்கும் பரிமாறினா. எல்லாரும் சாப்பிட்டு புகழ்ந்துட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள்ல இருந்து சந்தியா கீர்த்தி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சமையல் பழகி இப்ப அவளும் கீர்த்தி மாதிரி சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சா. நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல கீர்த்தின்னு ஒரு பொண்ணு இருந்தா. கீர்த்தி எல்லாரோடையும் சகஜமா பழகுவா. நல்லா பேசி பழகுறதுனால எல்லாருக்கும் அவளை பிடிக்கும். எல்லாரும் அவளை நல்லா பார்த்துக்கவும் செய்வாங்க. ஒரு நாளைக்கு அவ சின்ன வயசுல அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. கீர்த்தி வீட்டில் தனியா இருக்கா, அவளை பார்த்துக்க யாராவது வேணும்னுட்டு கீர்த்தியோட அப்பா ராமையா சுஜாதான்னு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. காலையில வேலைக்கு போனார்னா ராமையா சாயந்தரம் ஆகும் அவர் வீட்டுக்கு வரத்துக்கு. அப்பா வேலைக்கு போனதும் கீர்த்தி முழுக்க அவங்க சித்தி கூட தான் இருப்பா, சுஜாதா அம்மாவோட. கீர்த்தி ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருந்தா. படிப்பெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்தது. அது சந்தோஷமா அப்பா கிட்ட சொல்ல வந்தா. அவங்க அப்பா கிட்ட அவ, அப்பா நான் ப்ளஸ் டூல பாஸ் பண்ணிட்டேன்ப்பா, பாருங்கப்பா எவ்வளோ நல்ல ரிசல்ட் வந்திருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல.
ரொம்ப நல்லா படிச்சிருக்க கீர்த்தி, நல்ல மார்க் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி அது இருக்கட்டும், இதுக்கப்புறம் என்ன படிக்கணும்னு நீ நினைக்கிற கீர்த்தி, சொல்லுமா.
அப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அடுத்த படிப்பு படிக்க பட்டணத்துக்கு போய் படிக்கலான் இருக்காங்க. நானும் உங்க கூட போறேன்ப்பா. நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க நான் பட்டணத்துக்கு போறத பத்தி?
நீ படிக்கணும்னு நினைக்கிறல்ல, படிமா. ஆசைப்பட்டு படிக்காம இருக்க கூடாது. எவ்வளவு தூரம் படிக்க முடியுதோ படி, நல்லதுதான். நான் படிக்க வைக்கிறேம்மா உன்ன.
என்னது படிக்க வைக்க போறீங்களா உங்க பொண்ண? ஏங்க இப்ப நீங்க கொண்டு வர பணமே வீட்டு செலவுக்கே பத்த மாட்டேங்குது. இதுல இவள வேற படிக்க வைக்க போறீங்களா? பேசாம சும்மா இருங்கங்க. எதுக்கு இப்ப படிப்பெல்லாம்? அதெல்லாம் அவ படிச்சதே போதும். இதுக்கு மேலலாம் அவ ஒன்றும் படிக்க தேவையில்ல. இருக்கிற செலவே பத்தலையா, இதுல இவளை படிக்க வச்சு அந்த ஃபீஸு இந்த ஃபீஸுன்னு வேற பாரத்தை ஏத்துக்க போறீங்களா? அது மட்டும் இல்லாம இவ இப்படி படிச்சுக்கிட்டே இருந்தான்னு பாருங்க, வர மாப்பிள்ளையும் அதுக்கேத்த மாதிரி நம்ம பார்க்கணும். நம்மளாலலாம் அவ்வளோ முடியாது. கம்மியாக படிச்சிருந்தாதான் நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. இவ படிச்சுக்கிட்டே இருந்தா அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளைய நம்ம எங்கே போய் தேடுறது? அவ என்ன படிச்சுட்டு நம்ம வீட்லையா இருக்க போறா? வேற இடத்துக்கு தானே போக போறா. அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளை அமையிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பேசாமல் வீட்டில் இருக்க எல்லா வேலையும், சமைக்கிறது, துணி மடிக்கிறது எல்லாம் கற்றுக்க சொல்லுங்க. அதை கூட கற்றுக்கிறதுக்கு சமந்தான். படிப்பு மட்டும் கற்றுக்கிறது வாழ்க்கை இல்லைல்ல. அதே மாதிரி வரவங்களுக்கும் இவளை ஏற்றுப்பாங்க.
இல்ல சுஜாதா, அவ இன்னும் சின்ன பொண்ணு தானே. இப்ப இருந்தே எதுக்கு அவன் மேல கல்யாணத்தை பத்தி இப்படி எல்லாம் சொல்லி வளர்க்கணும் சொல்லு? படிக்கட்டும் அவ, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாமே மத்த எல்லா விஷயத்தையும்.
ஏங்க, பெத்தவங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க பசங்க இன்னும் கை குழந்த மாதிரி தான்றது நினப்பு. அதெல்லாம் புரியுதுதாங்க. அவளுக்கும் வயசாகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் பண்ணணும்னு இப்போ நினைப்பா. நம்ம தான் நல்லது என்ன கெட்டது என்னன்னு சொல்லி கொடுக்கணும். இந்த வயசில் கல்யாணத்தை முடிக்கிறது தான் நல்லதுங்க. இவளுக்கு அடுத்தது இன்னொன்று ஒரு பொண்ணு இருக்கா, அவள் படிப்பையும் நம்ம பார்க்கணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சுஜாதா சொன்னதும் வேற வழி இல்லாததுனால கீர்த்திய வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டாரு சுப்பிரமணியம். அதுக்கப்புறம் இதான் சாக்குன்னு சுஜாதா எல்லா வேலையும் கீர்த்தி தலையிலே கட்டினாங்க. ஆ, இது வரைக்கும் உனக்கு படிச்சதே போதாதா? இன்னும் வேற நீ அதிகமா படிச்சு என்ன சாதிக்க போற? போ, வெளிய துணி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் தோச்சு காய போடு. தோச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இங்க வந்து சமையல் செஞ்சு முடி, எல்லாரும் சாப்பிடணும்ல.
சித்தி, எனக்கு சரியா சமைக்க வராதுன்னு தெரியும்ல, எல்லா வேலையும் ஒரே நேரத்துல ஒரே ஆளா பண்ணணும்னா எப்படி? இது வராது அது வராதுன்னு சும்மா சொல்லிட்டு இருக்காத. பொண்ணுங்க எல்லா வேலையும் கத்துக்கிட்டு பழகணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிரு, புரிஞ்சுதா? இங்க பாருங்க சித்தி, என்னால பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதா? நான் வேணா அப்பா கிட்ட சொல்றேன், எல்லா வேலையும் சித்தி என் தலையிலே கட்டுறாங்க, பண்ண முடியாதுன்னு. உனக்கு மட்டும்தான் சொல்ல தெரியும் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நானும் உங்க அப்பா கிட்ட போய் சொல்வேன். இங்க பாருங்க, உங்க பொண்ணு வீட்டுல ஏதாவது வேலை சொன்னா வெளியே போறேன் இது செய்யறேன்னுட்டு ஏதாவது சாக்கு சொல்லிட்டு எஸ்கேப் ஆறான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சுஜாதா அம்மா சொன்னதுனால கீர்த்தி வேற வழி இல்லாததுனால துணி எல்லாம் துவச்சு காய போட்டுக்கிட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ள வந்தா. கீர்த்தி காய்கறி வெட்டிட்டு இருந்தபோது கத்தி பட்டு கையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் கீர்த்தி மஞ்சளையும் துணியும் வச்சு கட்டிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. அப்பதான் சுஜாதா அங்க வந்தாங்க. என்ன கீர்த்தி, வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, சமையல் எதுவும் செய்யாம அப்படியே வச்சிருக்கியே, சீக்கிரமா சமைச்சு முடி, எல்லாருக்கும் பசிக்குதுல, சீக்கிரம் சம. என் கை கட்டாயிடுச்சு சித்தி, என்னால இப்ப சமைக்க முடியாது அப்படின்னு சுஜாதாக்கு பயங்கரமா கோவம் வந்து கீர்த்திய அடிக்க ஆரம்பிச்சாங்க அவங்க. இங்க பாரு, எனக்கு எந்த சாக்கும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சுஜாதா சொல்லவும் கீர்த்தி பயந்துகிட்டே அந்த வலியோடையே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சா. சாயந்தரம் வரைக்கும் ஓயாம வேலை செஞ்சதுல சாப்பிடறதுக்கு கூட அவளுக்கு நேரம் இல்லை. சாயந்தரம் ஆனதும் சுப்பிரமணியம் கீர்த்தி அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அப்ப சுஜாதா, ஏங்க இங்க பாருங்க, உங்க பொண்ண காய்கறி வெட்டுறத நான் வெட்டுறேன்னு சொன்னா அவ வெட்டினா, அதுல கைய கீறிக்கிட்டா, ரத்தம் வந்துருச்சு, பாருங்க எப்படி வாடி போயிட்டான்னு அப்படின்னு சுப்பிரமணியம் கிட்ட பயங்கரமா நடிச்சாங்க சுஜாதா.
என்னம்மா கீர்த்தி, ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாதா? வேலை செய்யும் போது கவனம் அதுல இருக்கணும். இப்படி கையெல்லாம் கீறிக்கிட்டா எப்படிமா ரத்தம் வரும்ல? பாரு, ரத்தம் வந்து கையெல்லாம் கட்டுல எல்லாம் போட்டிருக்க. ஏமா பார்த்து ஜாக்கிரதையா இரு. இல்லைன்னா நீ வேலை செய்யாத, அம்மா எல்லா வேலையும் செஞ்சுப்பாங்கல்ல, நீ எதுக்கு வேலை செய்யணும்?
அப்படின்னுட்டு சுஜாதா நல்லாவே நடிச்சாங்க சுப்பிரமணியம் முன்னாடி. சுப்பிரமணியமும் அப்படி பேசுறதுனால கீர்த்தியால உண்மையை சொல்லவே முடியல. அவளும் சுஜாதாவை எதுவும் காட்டி கொடுக்காம இருந்துட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சுப்பிரமணியம் ஒரு நாளைக்கு கீர்த்திக்காக ஒரு நல்ல சம்மந்தம் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருந்தாரு. ஏங்க, இப்ப எதுக்கு கீர்த்திக்கு கல்யாணம்லாம்? இப்பதான் அவ வீட்டு வேலையே கத்துக்கிறா, அதுவும் கொஞ்ச நாள் போட்டும், அவளுக்கு என்ன ரொம்ப வயசாவ ஆயிடுச்சு? இவ்வளோ அர்ஜென்ட்டா இவ்வளோ சீக்கிரமா எதுக்குங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
இல்ல இல்ல, அவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுலதான் கொஞ்சம் அவசரப்படுறாங்க. கீர்த்தி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அவங்க சொன்னாங்க, அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட படிக்கட்டும், இல்ல படிக்கணும்னு கூட எங்களுக்கு அவசியம் இல்ல, கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஒரு கடமை முடிஞ்சிரும்னாங்க.
பையன் வீட்லயே அவளை படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்றத கேள்விப்பட்டதோ சுஜாதாக்கு பயங்கர கோவம் வந்தது.
என்னது, அது எப்படி பொண்ணு அவங்களே படிக்க வைக்கிறேன்னு சொல்ல முடியும்? என்னவோ ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. என்னவோ இந்த சம்பந்தம் எனக்கு சரியாவே படல. கீர்த்திக்கு ஒத்து வரும்னே தோணல. பேசாம என் வீட்டு ஆளுங்க கிட்ட சொல்லி கீர்த்திகளுக்கு ஒரு நல்ல பையன் ஒருத்தனை பார்க்க சொல்றேன். இந்த சம்பந்தம் வேண்டான்னு சொல்லிடுங்கங்க, நான் பாத்துக்கிறேன்.
உங்க ஆளுங்க உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட சொல்லி நம்மளோட பொண்ணுக்கு வேணா ரெண்டாவது பொண்ணுக்கு வேணா ஒரு நல்ல சம்மந்தத்தை பார்க்க சொல்லு. இப்ப நான் பேசியிருக்க மாப்பிள்ளை வீட்டுல கீர்த்திய ரொம்ப புடிச்சு போயிருச்சு. நானும் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் இந்த கல்யாணம் நடக்கும்னுட்டு. என்ன புரியுதா? அவங்களே பாதி செலவையும் எடுத்துப்பாங்க, நமக்கும் கொஞ்சம் காசு கம்மியாகும்.
அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஒரு வேளை டௌரி கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்கற நிலைமையில இல்ல, அதையும் யோசிச்சு பாத்துக்கோங்க அப்படின்னுட்டு சுப்பிரமணியம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனால சுஜாதாவால எதுவும் பேச முடியல. சுப்பிரமணியம் கண்டிப்பா இந்த இடத்துல தான் நான் கீர்த்தியை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னதும் சுஜாதாவால மறுக்கவே முடியல. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவர் ஆசைப்பட்ட மாதிரியே கீர்த்தியை ராஜுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. கீர்த்தி ராஜுவோட வீட்டுக்கு போனா. கௌசல்யா அம்மா தான் அவளோட மாமியார். அவ போனோன்னு கொஞ்சம் பயத்திலேயே இருந்தா. இந்த இடம் எப்படி இருக்குமோ, அங்கதான் சித்தி கொடுமை அனுபவிச்சோன்ற பயத்திலேயே இருந்தா. அப்போ ரெண்டு நாள் கழிச்சு அவ மாமியார் அங்க வந்தாங்க. என்னம்மா கீர்த்தி, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் பயந்து பயந்து தயங்கி தயங்கி நிக்கிறியே. இது உன் வீடு, எல்லாம் இங்க உன் இஷ்டம்தான். எதுவா இருந்தாலும் என்ன கேட்டுக்கோ, நான் உனக்கு உதவி செய்யறேன். சரின்னுட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள போய் அவங்க அத்தைக்கு ஹெல்ப் பண்ணா. காய்கறி வெட்டும் போது மறுபடியும் கையை கட் பண்ணிக்கிட்டா. உடனே கௌசல்யா அவளை வேண்டான்னு சொன்னாங்க. ஐயோ என்னம்மா இப்படி காயமாயிடுச்சே, அச்சோ பார்த்து கட் பண்ணிருக்க கூடாதா? சரி சரி, நீ எந்த வேலையும் செய்யாத, அத்தையே எல்லா வேலையும் செய்யற. நீ சும்மா என் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாலே போதும்மா, நான் வேலை பாத்துக்கிறேன். இதெல்லாம் உனக்கு புதுசுல பழகிறதுக்கு நேரம் ஆகும், நான் புரிஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு அவ மாமியார் சொன்னதோ கீர்த்திக்கு அவ மாமியார் மேல அன்பு அதிகமாச்சு. அத்தை, நீங்க இவ்வளோ அன்பா என் மேல இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை என்னோட உண்மையான அம்மா உன் உயிரோட இருந்திருந்தா என்னை இப்படிதான் பார்த்துப்பாங்களோ. அன்னிலிருந்து கீர்த்திய கௌசல்யா சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு சுப்பிரமணியம் கீர்த்தியை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
கீர்த்தி, எப்படி கண்ணா இருக்க? நல்லா இருக்கியா? என்ன அப்பாவை மறந்துட்டியா இங்க வந்ததும்? இங்க நீ சந்தோஷமா இருக்கணும் தான் சீக்கிரமா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் கீர்த்தி. அப்பா உன் படிப்பை நிப்பாட்டிட்டேன்னு எந்த கோவமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பா அதெல்லாம் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அங்க இருந்தனா உன் சித்தி உன்னை வாழவே விட மாட்டா. உன் மாமியார் வீட்டுல உன்னை படிக்க வைக்க ஒத்துக்கிட்டாங்க. செலவை கூட அவங்களே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? நான் ஸ்கூல் வரைக்கும் படிக்க வச்சதுக்கு காரணம், காலையில நீ என் கூட ஸ்கூலுக்கு வந்துடுவ, சாயந்தரம் நான் உன்னை கூட்டிட்டு வந்துடுவேன். ராத்திரி நான் இருக்கும் போது நீ அந்த வீட்டுல இருப்ப. சித்தி உன்னை எதுவும் சொல்ல மாட்டா. ஆனா என்னைக்கு நீ படிப்ப நிப்பாட்டினியோ அவளோட கொடுமையை நீ அனுபவிக்கிறேன்னு தெரியும். அதனாலதான் சீக்கிரமா ஒரு சம்பந்தத்தை பார்த்து, நல்ல சம்பந்தமா பார்த்து அவசரமா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சம்மா.
சுப்பிரமணியம் சொன்னதை கேட்டு கீர்த்திக்கு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. அப்பா, நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்கப்பா. இங்க என் மாமனாரும் மாமியாரும் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. என்னை மருமக மாதிரி நடத்தல, அவங்க சொந்த பொண்ணு மாதிரி நடத்துறாங்கப்பா. என்ன அங்க இருந்ததை விட சந்தோஷமா தான் என் கணவர் பாத்துக்கிறாரு. நீங்க டைம்க்கு சாப்பிடுங்க. பொண்ணு நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னதும் சுப்பிரமணியம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாரு. கீர்த்தி அவ மாமியாரோடையும் கணவரோடையும் மாமனாரோடையும் சந்தோஷமா வாழ்ந்தா.